உடல்ல பித்தம் மிகுதியால உஷ்ணம் மிகுதியால ஏற்படக்கூடிய கை கால் எரிச்சல் இதை நீங்கவும், காலை எழுந்த உடனே அந்த குமட்டல் வரும். சில பேருக்கு குமட்டல், வாந்தி, கண்கள் மஞ்சளாக இருக்கும், இந்த வாயும் கசப்பா இருக்கும், சிறுநீர் வந்து அடர்த்தியா போகும், கண்களை சுத்தி கருவளையம் வரும். இவ்வளவு பிரச்சனையை நீக்கக்கூடிய எளிய மூலிகையான வில்வத்தை பற்றி அதனுடைய மருத்துவ குணத்தை அறிந்து கொள்வோம். இந்த வில்வத்தை பற்றி பாரதனில் வில்வ பழத்தோடு சேர்ந்த நீரதனை உட்கொள்ள நேரிழையே சீரதனை செப்புங்கால் நாவறட்சி சேர்ந்த கை கால் எரிச்சல் வெப்பு அரிசி கேடு அகலும் வில் என அகத்தியர் குணபாடத்தில் கூறப்பட்டுள்ளது. வில்வ பழ ஓட்டினால் அதிகரித்த பித்தம், கபம், தாகம், ஜுரம், மயக்கம், கை கால் எரிச்சல் இவையெல்லாம் நீங்கும். வில்வ இலை ஒரு அஞ்சை எடுத்து காலையில வெறும் வயிற்றுல மென்னு சாப்பிட்டு பசும்பால் சாப்பிட்டு வந்தோம்னா கல்லீரல் சுத்தமாகும், சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டுக்கு வரும். வில்வ இலை ஒரு ஐந்து, மிளகு ஒரு மூன்று, இவற்றை பசும்பாலில் விட்டு அரைத்து காய்ச்சிய பசும்பாலுடன் சாப்பிட்டு வந்தோம்னா மேற்கண்ட பிரச்சனைகள்லாம் நீங்கும். இந்த வில்வ மரத்தினுடைய பிசின் சிறந்த ஆண்மை பெருக்கி. இது ஆண்மை விருத்தி லேகியங்களில் சேர்க்கப்படுகிறது.